அனைவருக்கும் வணக்கம். பாருங்க, நம்ம வந்து இங்கே வெள்ளரி பிஞ்சு தோலை செதுக்கிட்டு சூப்பராக ஒரு மசாலா ரெடி பண்ணி காரம் போட போகிறோம். அந்த தோலை க்ளீனாக செதுக்கிட்டு பீஸாக கட் பண்ணிட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மசாலா பாருங்கள், புதினா இலை வச்சுருக்கேன், இது கொத்தமல்லி, கருவேப்பிலை, எலுமிச்சம்பழம், இஞ்சி, பச்சை மிளகாய், கூட உப்பு போட்டுக்கலாம். உப்பு தேவையான உப்பு போட்டு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இது எப்படி ரெடி பண்ணலாம் பார்க்கலாம். இந்த கருவேப்பிலை ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், புதினா, இஞ்சி சின்னதாக ஒரு பீஸு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், காரம் தேவையான அளவு பச்சை மிளகாய், ஒரு எலுமிச்சம்பழம் வந்து ஒரு நம்ம அதில் போட்டு மசாலா கலக்கும் எலுமிச்சம்பழம் விட்டால் போதும். நம்ம எல்லாம் மிர்ச்சி இப்போ காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ காரம் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? போட்டாச்சு. இஞ்சியை கட் பண்ணி போட்டுடலாம், கொத்தமல்லி போட்டுடலாம், புதினா, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டுடலாம். இப்போ பூண்டு கூட ஒரு 3 பீஸ் போட்டோம். லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம் இப்போ. ஓகேங்களா? நல்லா உப்பும் போட்டாச்சுங்க. இப்போ அப்படியே குக்கர் மூடி மூடிட்டு க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். க்ரீன் மசாலா சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த கீரைக்காய் வந்து தோலை எடுத்துடலாம். காய் எடுத்துங்க, தோல் க்ளீனாக வந்துடும். இது ஃப்ரெஷ்ஷான எலசு காய், ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? வந்து அதாவது இந்த காய் வந்து சிலர் சாப்பிட்டா ஒத்துக்காதுன்னு சொல்லுவாங்க. கோல்டு ஆகிடும், சளி பிடிச்சிக்கும், மயட்டாமாக்குது அப்படின்வாங்க. நாங்கள் போடுற மசாலா போட்டு சாப்பிட்டிங்கன்னா சளியும் பிடிக்காது, கோல்டும் ஆகாது, ரொம்ப நல்லாயிருக்கும், சரியாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ குணம் நிறைய இருக்குது. மருத்துவ குணங்கள் நிறையவே இருக்குது, ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இதெல்லாம் 3 காய் கட் பண்ணிடலாம். இப்போ சூப்பராக தோல் செதுக்கிடுங்க. தோலை செதுக்கியாச்சு. நம்ம பீஸ் வந்து எந்த அளவுக்கு பீஸ் வேணுமோ அந்த அளவுக்கு பீஸ் கட் பண்ணிடலாம். கட் பண்ணி அதில் போட்டுடலாம். இதை 4ஆக கட் பண்ணிங்க. இப்போ 2 பீஸ் ஆச்சுங்களா? அப்படியே எடுத்துகிட்டு இது இந்த பக்கம் கட்டுறீங்க. 4 பீஸ் ஆச்சு. இப்போது நம்ம சைஸ் வந்து எந்த சைஸ் வேணுமோ, சின்னதாக இருந்தால் சின்னதாக, பெருசாக இருந்தால் பெருசாக கட் பண்ணிங்க. நீங்கள் என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் கட் பண்ணிங்க.
பீஸ் வந்து நீ தேவையான பீஸை கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இவ்வளோதாங்க பீஸ் கட். 2 பீஸ் இப்போ கட் பண்ணியிருக்கோம். 2 பீஸ் நல்லா மசாலா போடலாம். இது அப்புறமா சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ எல்லாமே கட் பண்ணி எல்லாம் ஒரே டைம் சாப்பிட முடியாது. இதை மறுபடியும் கூட சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? வந்து மசாலா ஒரு 2 டீஸ்பூன் போட்டுடலாம். கலந்துட்டு நம்ம பத்தலை அப்படின்னா மறுபடியும் நம்ம சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? மசாலா போட்டாச்சு. எலுமிச்சை மரம் சாறு போட்டுடலாம். ஓகேங்களா? சாறு போட்டாச்சு. இப்போ நல்லா ஒரு கலக்கலாம். சூப்பராக கிட்டி மசாலா வந்துச்சு பாருங்கள். கலரு அருமையான கலராக. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பு நம்ம கம்மியாக தான் போட்டிருக்கோம். தேவைப்பட்டால் மறுபடியும் ஒரு பீஸ் சாப்பிட்டு பார்த்துட்டு வேணால் உப்பு போட்டுக்கலாம். ஓகேங்களா? இதாங்க பத்தலை, காரம் எலுமிச்சை புளிப்பு கரெக்டாக இருக்குது. உப்பு பத்தலை போட்டுருங்க. இந்த மசாலா போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். இந்த காயை சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. இந்த வெள்ளரி பிஞ்சு சாப்பிடவே மாட்டேன் அப்படின்றவங்க கூட 2 பீஸ் சாப்பிட்டாங்கன்னா மறுபடியும் சூப்பராக சாப்பிட்ருவாங்க. அவ்வளோதாங்க. இப்போ சூப்பராக சாப்பிட்றலாம். இப்போ நீங்களே வெள்ளரி பிஞ்சு மசாலா இதே போல் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். மருத்துவ குணமும் வேறு லெவலில் தான் இருக்குது. ஓகேங்களா? சூப்பராக நம்ம க்ரீன் கலரில் உப்பு காரம் புளி 3 சரிசமமாக போட்டிருக்கோம். இதை சாப்பிடுவோம் சாப்பிடுவாங்க. நம்ம இது சாப்பிட்டீங்க சளி பிடிச்சிக்கும் அப்படி இப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ரொம்ப பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குது. அதாவது நம்ம வீட்டில் சிக்கன் மட்டன் ஏதாவது சாப்பிட்டா கூட இது 2 பீஸ் சாப்பிடுவாங்க. இருக்கும். இது நன்மைகளை தரக்கூடியது. அதனால் பிரியாணி சாப்பிட்டாலோ, சிக்கன் சாப்பிட்டாலோ, மட்டன் சாப்பிட்டாலோ, நான்வெஜ் சாப்பிடும்போது இது வந்து பயன்படுத்தி சாப்பிடுவாங்க அப்பப்போ கூட. அவ்வளோ மருத்துவ குணம் ஆரோக்கியம் இருக்குது. அதனால தான். ஓகேங்களா? இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். வெள்ளரி பிஞ்சு மசாலா சூப்பராக அருமையாக ரெடி பண்ணுறது. செம்ம டேஸ்ட்டு. நீங்களும் இந்த மசாலா போட்டு அரைச்சி சாப்பிட்டு பார்த்தா தான் அது செம்ம டேஸ்ட்டாக எப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இதே மாதிரி நான் போட்ட மசாலா கரெக்டாக போடுங்க. போட்டு நல்லா ஒரு கலக்களி ஒரு குளி குளிக்கும் அப்படியே சாப்பிட்டு பாருங்கள். வேறு லெவல் டேஸ்ட்டுங்கோ. ஓகேங்களா? ஓகே. இப்போ இதோட நன்மைகள் என்னென்னு பார்த்தலாம். இந்த வெள்ளரி பிஞ்சு சாப்பிட்றதுல என்ன நன்மைகள் அப்படிங்கிறது இப்போ பார்த்துடலாம். இப்போ அந்த வெள்ளரி பிஞ்சு சாப்பிட்றது நன்மை என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம் இப்போ. ஓகேங்களா? வெள்ளரி பிஞ்சு உடல் நீரோட்டத்தை பராமரிக்க உதவுகிறது. உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றும், இரத்த இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. செரிமானத்திற்கு உதவுகிறது. சருமத்தை புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்க மற்றும் எடை குறைக்கவும் உதவுகிறது. வெள்ளரி பிஞ்சு நன்மைகள். நீரோட்டத்தை பராமரிக்கிறது. வெள்ளரி பிஞ்சு அதிக நீர்ச்சத்து இருப்பதால் உடல் நீரிழப்பதை தடுக்க உதவுகிறது. குறிப்பாக கோடை காலங்களில் உடல் நச்சு நீக்குகிறது. இது உடலில் நச்சுக்களை வெளியேற்ற உதவுகிறது. சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. வெள்ளரிக்காயில் உள்ள சிலிக்கான், மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் போன்ற தாதுக்கள் சருமத்தை புத்துணர்ச்சியுடன் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க உதவுகிறது. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. வெள்ளரிக்காய் சாப்பிடுவது இரத்த அழுத்தத்தை குறைக்கும். பொருந்தமணி தடிமன் போன்ற பிரச்சனை தடுக்க உதவுகிறது. எடை இழப்புக்கு உதவுகிறது. குறைந்த கலோரிகள் மற்றும் அதிக நீர்ச்சத்து கொண்ட இது எடை குறைக்கவும் மிகவும் உதவியாக இருக்கிறது. செரிமானத்துக்கு உதவுகிறது. மலச்சிக்கல் தடுக்கவும் செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. வாய் துர்நாற்றத்தை குறைப்பது. வாயில் உள்ள பாக்டீரியாக்களை அகற்ற உதவுகிறது. இதனால் வாய் துர்நாற்றம் குறைகிறது. சிறுநீரக ஆரோக்கியத்திற்கு நல்லது. வெள்ளரி விதைகளை தயிருடன் சேர்த்து சாப்பிடுவது சிறுநீரக கற்களை கரைக்கும். உடலில் எரிச்சலை குறைக்கிறது. உடலில் ஏற்படும் எரிச்சல் உணர்வை தணிக்க உதவும் மருந்தாக வெள்ளரிக்காய் செயல்படுகிறது. என்ன நேயர்களே, வெள்ளரிக்காயில் என்ன நன்மை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ நம்ம வெள்ளரி நன்மை என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டா அடுத்த நம்ம அடிக்கடி சாப்பிட்லாம். சாப்பிட மாட்டேன்றவங்க கூட சாப்பிடுவாங்க. அவ்வளோ பெனிஃபிட்ஸ் நன்மைகள். ஓகே கேஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். சூப்பர் மசாலா போட்டு கலை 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 குழு குழு குலுக்கி அப்படியே சாப்பிட போகிறேங்க. ஓகேங்களா? இந்த காயை வந்து அப்புறமா போடலாம். இப்போ சாப்பிட்டு இது அதுக்கப்புறம் மசாலா வந்து ரெடியாக இருக்குது. எப்போ வேணுமோ அந்த மசாலா போட்டு சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? வீடியோ வந்து மறக்காமல் நண்பர் உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, பெல் ஐக்கான் பண்ணுறங்க, ஒரு லைக்கை போட்டுருங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். ஓகேங்களா? வெள்ளரி பிஞ்சு நன்மை தெரிஞ்சுங்களா? அப்படியே சாப்பிட்டுட்டே இருங்க. எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. ஓகே.